Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நிறைவேறாத வேண்டுதல் ஒரே ஒரு கோரிக்கையை நீங்கள் முருகப்பெருமான் சந்நிதி முன்பாக இந்த ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த வேண்டுதல் கூடிய விரைவிலேயே நிறைவேற்றி வைப்பார் முருகப்பெருமான். இந்த விளக்கு பல பேரும் ஏற்றி அது வேண்டுதல் நிறைவேற்றின ஒரு நிச்சயமான ஒரு நம்பிக்கையான ஒரு வழிபாடு தாங்க இது. இந்த ஒரு விளக்குக்கு தேவையான ரெண்டு பொருள், அந்த ரெண்டு பொருள் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான பொருள். அந்த பொருளை வச்சு நீங்கள் இந்த விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை கூடிய விரைவிலேயே நிறைவேற்றப்படும் முருகப்பெருமானோட அருளோட. தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ ஒவ்வொருடைய மனதிலும் ஒவ்வொரு விதமான ஆசைகள், நிறைவேறாத கனவுகள் எல்லாமே இருக்கும். எல்லா வேண்டுதல்களுமே உடனே பலிக்கிறது கிடையாது. முருகனுக்கு இந்த ஒரு தீபத்தை, இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றி வைக்கும்போது உங்களுடைய வேண்டுதல் 7 நாட்களில் நிறைவேறுவதாக பக்தர்களுக்கிடையே ஒரு நம்பிக்கை நிலவிட்டே இருக்குது. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு விளக்கு தாங்க. அது என்ன விளக்கு ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம்பியோர் யாரும் கைவிடப்படுவது கிடையாது. ஒளி பொருந்திய மாசற்ற கந்தனுடைய சந்நிதியை பார்த்து கை கூப்பி இந்த ஒரு வேண்டுதலை வச்சு, என்ன வேண்டுதல் வேணுமோ அந்த வேண்டுதலை வச்சு இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டும். உங்களுடைய மனதில் இருக்கும் ஆசைகளை நிறைவேற்றுவது தான் அவருடைய முழு முதற் வேலையாக இருக்குது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய ஆசைகளில் ஒன்று, ரொம்ப நாளாக நான் வேண்டிகிட்டே இருக்கேன், ஆனால் நிறைவேறவே மாட்டேங்குது, தள்ளிட்டே போகுது, என்ன காரணமே தெரில, அப்படி நடக்கவே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக முருகப்பெருமானை நினைத்து வேண்டி இந்த ஒரு தீபம் நீங்கள் ஏற்ற வேண்டும். மிக மிக முக்கியமானது. ஆனால் இந்த தீபம் ஏற்றும் போது ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நீங்கள் முருகப்பெருமான் முன்னாடி நீங்கள் வைக்கணும். தொடர்ந்து 7 நாட்கள் தவறாது இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். என்ன தீபம் அப்படின்னா மாவிளக்கு தீபதாங்க. அதாவது இந்த மாவிளக்கு நீங்கள் ரெடி பண்ணும்போது ரெண்டு பொருள், என்ன பொருள்னா தேனும் தினையும் கலந்து மாவிளக்கு நீங்கள் செய்ய வேண்டும். இப்போ தினை மாவு கடையில் வாங்கி நீங்கள் செஞ்சாலும் சரிதான், இல்லைன்னா திணையை வாங்கி லேசாக வாணலியில் வறுத்துட்டு அந்த வறுத்த அந்த திணை மாவை ஆற வச்சுட்டு மாவாக்கி இதோட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ற மாதிரி சுத்தமான தேனை கலக்கணும். திணை மாவோட தேனையும் கலந்து கெட்டியாகும். அதுக்கப்புறம் விளக்கு நம்ம எப்படி தீபம் ஏற்ற வேணுமோ மாவிளக்குக்கு அதே மாதிரி நீங்கள் சரி பண்ணி விளக்கு மாதிரி நீங்கள் உருவாக்கி அதில் நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் ரெடி பண்ணணும். மனதில் ஒரே ஒரு ஆசையை மட்டும் நீங்கள் வேரூன்றி விதைத்து நிறைவேற வேண்டும்னு முருகன் சந்நிதி முன்னாடி உட்காந்து அடம் பிடிங்க, நிச்சயமாக அது நிறைவேறும். முருகனுடைய சந்நிதிக்கு சென்று இந்த தினையும் தேனும் கலந்த மாவிளக்கை வைத்து நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது தொடர்ந்து 7 நாட்கள் இதே மாதிரி புதிதாக மாவிளக்கு நீங்கள் செஞ்சு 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 மனதார வேண்டிகிட்டே வாங்களேன். தேனும் தினையும் கலந்து மாவிளக்கு போடும் பொழுது முருகனே நேரில் வந்து அருள் புரிவார். நிச்சயமாக கேட்கப்படாத வேண்டுதல்கள், நிறைவேற்றப்படாத பிரச்சனைகள், பலிக்காத ஆசைகள் அத்தனையுமே இந்த 7 நாட்கள் நீங்கள் இந்த தீபத்தை தொடர்ந்து ஏற்றி முடிக்கும் பொழுது நிச்சயமாக அது நிறைவேறும். அசைக்க முடிய நம்பிக்கையாக இருக்குது. ரொம்பவே ஒரு எளிய பரிகாரம் தாங்க இது. செய்யும் பொழுது நீங்கள் எந்த மாதிரி எந்த கோயிலில் போய் நீங்கள் இந்த ஒரு சிறப்பான ஒரு விளக்கு மாவிளக்கை நீங்கள் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அறுபடை வீடு ஏதாவது உங்கள் வீட்டு எவ்வளோ தூரம் இருக்குமோ அறுபடை வீடு ஏதாவது ஒரு அறுபடை வீடுக்கு நீங்கள் போய் முயற்சி செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா அறுபடை வீடு ஒன்றும் போக முடியலைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள பழங்கால முருகன் கோயிலாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முருகன் தான் அவர், பழமையான முருகன் தான். அப்போ எந்த கோயிலுக்கு பார்த்து ஒன்று அறுபடை கோயில், அப்படி இல்லைன்னா பழமையான கோயில், அங்கே போய் நீங்கள் இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றி நீங்கள் நல்லா மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. தீராத கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், தீராத நோய் நொடி பிணிகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, மாவிளக்கு போட்டு நிச்சயம் நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா அது எல்லாத்தையுமே குணமாகும். எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, நோய் வந்து அவ்வளோ ஒரு விரட்டி அடிக்கப்படும் முருகப்பெருமான் அருளோட. காக்கா காக்கா கனகவேல் காக்க நோக்க நோக்க நொடியில் நோக்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அற்புதமான பாடல்லாம் இருக்குது. நிச்சயமாக முருகனை வந்து மனதார் நினைத்து வேண்டும் பொழுது திருமண தடை, குழந்தை இல்லாதோருக்கு குழந்தை பாக்கியம், இப்போ வந்து தைப்பூசம் ஆரம்பிக்கும் போது அதனால நிச்சயமாக எத்தனை நாள் உங்களால் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மனசில் தூய பக்தியோட உண்மையோட நம்பிக்கையோட நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அது நிறைவேற்றி வைப்பார். முக்கியமாக தொழிலில் முன்னேற்றமே இல்லை, தொழிலில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த மாவிளக்கு நீங்கள் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாக்கும். சொத்து தகராறு, நிலம் சம்பந்தமான என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆனால் இந்த மாவிளக்கு போடும்பொழுது கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்கணும், நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அதை வந்து மனதில் வச்சுட்டு நீங்கள் எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக இந்த விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு தீர்வை வந்து முருகன் அருளால் உங்களுக்கு கிடைக்கும். அறுபடை வீடுக்கு போக முடிஞ்சால் பாருங்கள். அப்படி இல்லைன்னா மிக பழமையான கோயில் எங்கேயோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த கோயிலுக்கு போய் தொடர்ந்து 7 நாட்கள் வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி.